ரமதானுடைய கடைசி பத்தில் நிச்சயமாக ஆண்கள் பள்ளிவாசலில் இஃதிகாஃப் அமர வேண்டும். பெண்கள் வாய்ப்பு இருந்தால், நேரம் இருந்தால் வீட்டில் இஃதிகாஃப் அமர்ந்து கொள்ளலாம். சரிங்களா? இஃதிகாஃபினுடைய சிறப்பை பற்றி அம்மை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறக்கும் வரை, வஃபாத்தாகும் வரை ரமலானின் இறுதி பத்து நாட்களில் இஃதிகாஃப் இருந்து வந்தார்கள். அவர்களுக்கு பின் அவர்களின் மனைவிமார்களும் இஃதிகாஃப் இருந்தனர் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரிவாயத் செய்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. இதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ரமலானிலும் பத்து நாட்கள் இஃதிகாஃப் இருப்பார்கள். அவர்கள் இறந்த ஆண்டில், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகக்கூடிய அந்த வருஷத்துக்கு முன்னாடி இருபது நாட்கள் இஃதிகாஃப் இருந்தார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள். எனவே நிச்சயமாக இஃதிகாஃப் ஆண்கள் பள்ளிவாசலில் கடைசி பத்து உட்கார்ந்தே ஆகணும். பெண்கள் வீட்டில் அமர்ந்து கொள்ளலாம். எப்படின்னு சொன்னால் வே வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க, வேறு பெண்கள் இருக்கிறாங்க. இப்போ இவங்க உட்காரனால வீட்டினுடைய வேலைகள் எந்த விதமான தடைகளும் ஏற்படாது என்பதாக சொன்னால் அந்த நேரத்தில் பெண்கள் வீட்டில் தனியாக ஒரு இடத்துல ஓர்மையாக இஃதிகாஃப் அமர்ந்து கொள்ளலாம். ஆனால் ஆண்கள் பள்ளிவாசலில் குறைந்தபட்சம் முஹல்லால் ஒரு நபராவது பள்ளிவாசலில் உட்கார்ந்தே ஆக வேண்டும். அது சுன்னத்தே முஅக்கதா அலல் கிஃபாயாவாக இருக்கிறது. யாருமே பள்ளிவாசலில் உட்காரல என்பதாக சொன்னால் முஹல்லாவில் அனைவரும் பாவியாக மாறிவிடுவார்கள். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இஃதிகாஃபினுடைய சிறப்புகளை, இஃதிகாஃபினுடைய விஷயங்களை சரியாக விளங்கி அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள்வானாக. ஆமீன்.